டாக்ஸி வந்துடும். இவங்களுக்கு பேரு ஜிக் ஒர்க்கர்ஸ், அவங்களுக்கு பேரு பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ். போன்ல அவனுக்கு என்ன சொன்னா தெரியுமா? இப்போ யார் யா அவனுக்கு முதலாளி? அவனுக்கு முதலாளியே கிடையாதுங்க, முதலாளியே கிடையாது. அப்பா வந்து வச்சாரப்பா என்ன சமாச்சாரம்? அவர் வந்து எங்களு எங்களுக்கு அவர் பார்ட்னர். நான் முதலாளி கிடையாது, அவர் தொழிலாளி கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னர், புருஷன் பொண்டாட்டி மாதிரி அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. எந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பேன்னு ஒரு போட்டிருக்காரு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆப்பு தாங்க. யார் முதலாளி இவனுக்கு தெரியவே தெரியாது. இவனுடைய ஃபோன் நம்பரை அவனுடைய ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருவான். அவனுக்கு இவனுக்கும் கனெக்ஷன் இருக்கும். ஃபோன் பண்ணால் இவனுக்கு வரும். இந்த இடத்துக்கு போனான்னா போகணும். இவன் காசு இருந்து கமிஷன் அவனுக்கு போயிடும். இதான் நடக்குது. முதலாளி யாருன்னே தெரியாது, மூஞ்சே தெரியாது. அப்ப அரசாங்கம் என்ன சொல்லுது? முதலாளி தொழிலாளி உறவே இல்லை. கோடிக்கணக்கான பேருங்க தமிழ்நாட்டில் இந்த இந்த ஸ்விக்கி ஜொமாட்டோ சோறு போட்டு கொடுக்குற அந்த தொழிலில் ஐந்து எம்பிபிஎஸ் முடிஞ்ச டாக்டர் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா? அந்த அளவுக்கு வேலை கொடுமை. அவன் சொல்றான், நான் பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை பார்த்தாலும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்குதுங்க. ஆனா ஏன் எம்பிபிஎஸ் உட்காந்தாலும் கிடைக்காது. எம்பிபிஎஸ் சீட்டு தமிழ்நாட்டில் மெடிக்கல் காலேஜெல்லாம் இருக்குல்ல, இந்த வருஷம் ஐம்பத்தி மூணு சீட்டு காலியா இருக்கு. சாரி, நூத்தி ஐம்பத்தி மூணு சீட்டு காலியா இருக்கு. இப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்கனவே இருந்ததிலிருந்து பின்னோக்கி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜிக் ஒர்க்கர், அந்த தொழிலாளர்கள் முதலாளி தொழிலாளி உறவே இல்லை என்று வாதம் பண்றாங்க. ஏற்கனவே இருக்கிற நீதி என்ன? நான் உழைச்சா அதனுடைய ஆதாயம் எவனுக்கு கிடைக்கிறதோ, அதனுடைய பலன் யாருக்கு போகிறதோ அவன் தான் எனக்கு முதலாளி. இப்ப நான் வேலை செய்யறேங்க, அதனுடைய லாபம் பலன் உங்களுக்கு வருதுன்னு நீ தான் எனக்கு முதலாளி. ஏகப்பட்ட பணம் இந்த ஒரு இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு இருபது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல முதலாளிகளுக்கு கொடுத்தாச்சு. வங்கி கடன் தள்ளுபடி, அந்த தள்ளுபடி, இந்த தள்ளுபடி, எல்லா தள்ளுபடியும். இன்னைக்கு மோடி சொல்லியிருக்காரு நேத்து, ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கிளைம் பண்ணாம பேங்க்ல பணம் இருக்கு, அது யாருன்னே தெரியல, யாருமே கேட்கல, ரெண்டு வருஷமா கேட்கல, அஞ்சு வருஷமா கேட்கல, பத்து வருஷமா கேட்கல, அன்கிளைம்டு மணி. இப்ப இன்னைக்கு ஹிந்துல எழுதியிருக்கான், அன்கிளைம்டு மணி ஒரு லட்சம் இல்லடா, மூணு லட்சம் கோடி. தலைநகரத்தை இதே எழுதிட்டான், தலைநகர் பக்கத்துல கட்டுரை எழுதிட்டான், மூணு லட்சம் கோடி. என்ன பண்ண போற மோடி? அதை சாப்பிடலான்னு பார்த்துட்டு இருக்காரு.
எல்லா இடங்களிலும் இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய காசு மற்றது எல்லாத்தையும் என்னென்ன பண்ணணும். இதுல இருக்கிற மிக மோசமான நிலைமை என்ன தெரியுங்களா? கிராமப்புறத்தில் இன்னைக்கு ஏழை மக்கள் பட்டினியில சாகாம இருக்கிறதுக்கு காரணம் நூறு நாள் வேலை. அது ஒரு காரணம். ஏன் அரசாங்கத்திலிருந்து ஒரு அறுபது கோடி, எழுபது கோடி, எண்பது கோடி இந்தியா முழுவதும் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற வாழ வகையற்ற மக்களுக்கு போனா என்ன தப்பு? அது என்ன விஜய் மல்லையாவுக்கு தான் போகணுமா? அது என்ன இன்னொருத்த மோடி, எவனோ ஒரு மோடி, விழு மோடி, கிழு மோடியா, நீரா மோடி ஓடிட்டானே, லலித் மோடி, அந்த மோடி, இந்த மோடி கேடி. ஏன் அவனுக்கு தான் நீங்க இது சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க? பாராளுமன்ற நிலைக்குழு நூறு நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கு நானூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னு ரெக்கமெண்ட் பண்ணிருச்சு, சிபாரிசு பண்ணிருச்சு. மோடி சொல்றாரு, யாரா கிறுக்காம, அதெல்லாம் முடியாது, இவங்களுக்கு நானூறு கொடுன்னு அந்த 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 சிபாரிசையை தள்ளுபடி பண்ணிட்டார். எவ்வளவு பெரிய புண்ணியவான் பாருங்க. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை குறைந்தபட்ச கூலி சட்டத்தில் கொண்டு வாருங்கன்னு நம்ம கேட்கிறோம். இந்த சட்டத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நூறு நாள் வேலைக்கு குறைந்தபட்ச கூலி சட்டம் பொருந்தாது அப்படின்னு தெளிவாகவே எழுதி வச்சுட்டாங்க. குறிப்பான விஷயங்கள் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கெல்லாம் நான் போகல, அது ரொம்ப டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கு, மற்றது இருக்கு. இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நீதிபதிகள் பதவி காலியா இருக்கு.
Hello,
Labour court, municipal court, district court, இந்த கோர்ட்டுகள்ல ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட நீதிபதிகள் பதவி காலியா இருக்கு.
சொல்லுங்கள், கேட்டுக்கிறேன். சொல்லுங்கள்.
அந்த அந்த பதவிகளை வந்து ஏன் ஃபில்லப் பண்ணாம இருக்கீங்க? இந்தியா முழுவதும் இப்படி இருக்கு.
மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் கூப்பிட்றேன்.
அதனால இப்ப மோடி இந்த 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 சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக வேண்டாம், என் லேபர் கோர்ட்டே வேண்டாம், எதுக்கு நீதிபதியை போடணும், மண்ணாங்கட்டி பண்ணணும், வேண்டாம். கோடிக்கணக்கான வழக்குகள் தேங்கி கிடக்கிறது. இதை விட முக்கிய, சரி நேரம் இல்லை, கடைசியா நான் உங்களுக்கு சொல்றேன், கான்ட்ராக்ட் என்கிற முறை எல்லா